சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் இதை பற்றி கூறுங்கள் சுவாமி.
இது எப்படின்னா,
இதை வந்து எவ்வாறு செயல்படுகிறதுன்னு தெரியணும்.
இப்போ நீ ஒரு பெரிய ரவுடி, ஆனா உன் ஒண்டியால எதையும் செய்ய முடியாது.
ம்
நீ என்ன பண்ற, என்ன கூட வச்சுக்கின, இன்னும் ரெண்டு பேரையும் சேர்த்துக்கின சேர்த்துக்கின்னு எனக்கு ஒரு வேலை வைக்கிற, அவருக்கு ஒரு வேலை வைக்கிற, அவருக்கு ஒரு வேலை, மூணு பேரும் மூணு வேலை செய்யணும்னு வரோம்.
ம் ம்
மூணு பேரும் போய் எதோ ஏதோ கொள்ளை அடிக்கிறோம், திருடுறோம், எதோ ஏதோ பண்ணி எடுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட கொடுத்த உடனே நீ என்ன பண்ற, நீ உனக்கு தேவையான எடுத்து எனக்கு கொடுக்கறத கொடுக்குற. அப்போ இந்த ஒரு திருடன் போறான், சித்தம் சொல்லுது ஒரு திருடன் போறான் அப்படின்னு.
ம் ம்
புத்தி சொல்லுது வானாப்பா நல்ல மனுஷன் அவரு அப்படின்ட்டு.
ம் ம்
அகங்காரம் சொல்லுது நீ செய்யறியா புடுங்குறியா நான் போய் புடின்னு வரட்டா அப்படின்ட்டு.
ம்
இந்த மூணு செயல்களையும் செய்யறதால இந்த மனம் நிரந்தரமா வாழுது.
ம் ம்
இந்த மூணு பேர் சித்தம், புத்தி, அகங்காரம், இந்த மூணு இல்லைன்னா மனத்துக்கு அங்க வேலை கிடையாது.
ம்
அப்போ இந்த ஞானத்துல அதனால்தான் ஆன்மீகத்தை சொல்றது அகங்காரத்தை அழிச்சிடு. அகங்காரம் அழிஞ்சா சித்தம் புத்திக்கு வேலை இல்லைங்க.
ம்
வேலை இல்லாத போது மனம் என்ன பண்ணும், ஐயோ இவ்வளவு நாள் இவ்வளவு அச்சீவ் பண்ணிட்டோம், கண்டம் வந்து நம்மளை வெட்டுவான், நம்மளுக்கு பாதுகாப்பே இல்லை, அது எங்கிருந்து வந்ததோ அங்க போய் சேர்ந்துடும். அது ஆன்மாவிலேருந்து வந்த பொருள்.
ம்
ஆன்மாவோட இணையும் போது ஆன்மா கடவுளோட இணையும், இதுதான் முக்தி மோட்சம் அப்படின்ட்டு இல்லையா?
ம் ம் ஆமாம் சாமி.
அந்த மாதிரி இணைக்கணுமா? இதுதான் அதனுடைய செயல்.
ம் ம் அது ம்
சித்தம், புத்தி, மனம் எங்கே இருக்குது, எங்கே இருக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
அது என்னவா இருக்குதுன்னு யாராலும். இப்போ மூக்கு இருக்குது, கண்ணு இருக்குது, காது இருக்குது, வாய் இருக்குது, வயிற்றுல குடல் இருக்குது, ஈரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, இவ்வளோ பொருள் இருக்குது. அது இதில் மனம் என்னவா இருக்குது, எவன் கண்டுபிடிச்சான்? ஆனா உலகம் ஃபுல்லா மனம் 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 பேசுறான். எவன் கண்டுபிடிச்சான்?
மனசு கஷ்டமா இருக்கு, அதை தானே சொல்றாங்க.
எல்லாத்துலயும் சந்தோஷமாகறேன் கஷ்டமாகறேன் ஏதோ ஒண்ணு சொல்லி மனம் மனசை பத்தி பேசுவான். அது என்னவா இருக்குது உடலுக்குள்ள? ஒண்ணுமாவும் இல்லை. மனம்ன்றது ஒண்ணு கிடையாது, ஆனா இருக்குது, ஏக்குது, ஏங்குது.
ம்
அப்போ அந்த மனம் என்னவா இருக்குது அப்படின்னா உயிரா இருக்குது. இது ஏன் எல்லாத்துக்கும் உயிர் ஜீவராசின்றோம், நமக்கு மட்டும் மனுஷன் சொல்றோம்னா, உயிரோட எண்ணங்கள் கலக்கும் போது அந்த உயிர் என் மனமா மாறுது.
ம் ம் ம்
இது எப்படின்னா, ஒரு ரவை வாங்கிட்டு வந்து வச்சுங்கிற, அதுக்கு பேர் என்ன?
ம்
அது பேர் என்ன? ரவை தானே.
ரவை தானே சாமி?
ஒரு கடாயில் கொட்டி போட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டு கேசரி பவுடர் போட்டுனா அது பேர் என்ன?
கேசரி.
கேசரி. அது ரவை தான், ஆனால் பேர் மாறி போச்சு,
ஆ சரி. இது வெங்காயம் பச்சை மிளகா போட்டோம்னா உப்புமாவாயிடும்.
போட்டால் உப்புமாவா மாறி போடும். அப்போ அது எது எதெல்லாம் அது கூட சேருதோ அதுக்கேற்ற மாதிரி அது வடிவெடுக்குது.
ஆ
அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அது செயல் புரியுது இல்லையா? அப்போ இனிப்பான வடிவு கேசரியா மாச்சுன்னா எல்லாருக்கும் இனிப்பான செயலை செய்யுது.
ஆ
காரமான உப்புமாவை மாதிரி ஆச்சுன்னா எல்லாரும் வெறுக்க ஆரம்பிக்குது. அது ஒரே பொருள் தான், அதனுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடாகுது.
ஒரே பொருள்.
அதனால தான் சொன்னான், மறைஞ்சிருந்தே விளையாடும் மனசாட்சியே அப்படின்னு இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அந்த மனசுன்றது எங்க இருக்குதுன்னா உள்ளங்கால் கட்டை விரல்ல இருந்து உச்சி வரைக்கும் இருக்குது.
ம்
அந்த மனம்ன்றது உச்சி வரைக்கும் இருக்கிறதால தான் உணர்வுகள் இருக்குது. மனம் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் பாரிச வாழ்வுன்னு ஊந்து போயிடும்.
ம்
இப்படி இருந்து இயக்குதுமா. எவ்வளோ விஷயங்களை பற்றி அந்த மனசுக்குள்ள ரொம்ப பெரிய பெரிய தொல்லமா அது.
ஆமா சாமி, நிறைய சொல்றீங்க. ஆமா. மோன நிலை என்றால் என்ன சாமி? அது எப்படி இருக்கும்? அதனுடைய பயன்கள் என்ன?
யாருக்குமே ஒத்துக்காத விஷயத்தெல்லாம் செய்யறது மூட நிலை.
மோன நிலை என்றது.
ஆமா, எல்லாருக்கும் ஒத்துக்கிறது செய்யறது அறிவு நிலை.
ஆ
இவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டு நிலை தானே.
ஆ
ஒண்ணு மூட நிலையா இருக்கணும், இல்லை அறிவு நிலையா இருக்கணும்.
ம்
யார் பார்த்தாலும் வெறுக்கிறது அறிவு மூட நிலை, யார் பார்த்தாலும் விரும்புறது அறிவு நிலை.
ம்
இவ்வளவுதாம்மா.
அறிவு நிலை. மோன நிலைன்றது அதுதான் உங்களுக்கு.
ஆமா,
தெய்வங்களுக்கு மூல மந்திரங்கள் எங்க யாரால சொல்லப்பட்டது சாமி?
ஒரு மந்திரமும் கிடையாதும்மா, மௌனமே மந்திரம்.
ஆ நிறைய கோயில்ல வந்து மந்திரங்கள் சொல்லணும்.
அது சொன்னாதான் ஜனம் போவோம், இல்லைன்னா ஒண்ணும் போக மாட்டான்.
ஆ, பிள்ளையாருக்கு ஒரு மந்திரம்.
ஒரு கோயிலை கட்டிப்போட்டு அங்கே சிலையே இல்லைன்னா அவனை போவானா?
ம்
சிலை வச்சா தானே போவான். ஆனா சிலை பேசுதா?
ம்
அதை தான் சிவவாக்கியர் சொன்னார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கேன்னாரு.
ம்
கடவுள் உனக்குள்ள இருக்குதடா, அது எப்போ அது பேசுச்சாடா?
ம்
அதுக்கு போய் அந்த கோயிலை சுற்றி சுற்றி மொன மொன மொனானிக்குன்னு வரிய அந்த மந்திரம் எப்போ சாமியாடா சொல்லி கொடுத்தது உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு.
ம் ம்
சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்றார்.
ம்
நட்டக்கல்லை சுற்றின்னு பேசுறது கூட பெரிய விஷயங்க.
ம்
ஆனா சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்னு கேட்கிறாரு. இது என்னடா இது?
ம்
நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கொசவங்கிட்ட சூளையில வச்சு சுட்ட சட்டிக்குது இல்ல, அதுல தண்ணி ஊத்தினீன்னா அந்த தண்ணி அப்படியே இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா அந்த சுடாத சட்டி பச்சை சட்டியில தண்ணி ஊத்தினீங்கன்னா தண்ணியும் இருக்காது, சட்டியும் ஓஞ்சி போடும் இல்ல?
ம்
அப்ப ஊத்தின தண்ணியை அது இழுக்கிற சக்திக்குது, இதுக்கு இழுக்கிற சக்தி இல்லை. அது மாதிரி உடைச்ச கல்லுல உணர்வு இருக்குதாடான்னு கேட்கறாமா.
ஓ.
சொல்லிவிட்டு சொல்கிறான். ஒரு கல் எடுத்துன்னு வரட்டா, சாமி சிலைன்னு சொல்லிட்டு ஊந்து ஊந்து கும்பிட்ற, இன்னொரு கல்லை வாசப்படியில் போட்டு நல்லா மழங்க மெரிக்கிறியே, இதில் எந்த கல் நல்ல கல்லுடான்னு கேட்குறான்.
ம். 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 ம்.
என்ன பதில் சொல்கிறது? ரொம்ப சிக்கல்மா. அது உள்ளே பூந்துட்டீங்கன்னா மண்டை பிச்சுக்கணும், அப்படி இருக்குது.
ம். ரிக்வேதத்தில் ஏதாவது அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் உள்ளதா சாமி?
ஒரு விஷயமும் கிடையாதுமா, எந்த வேதத்துலையும் கிடையாது. உன்னை அறியணும்.
ம்.
உன்னை அறிஞ்சால் உனக்கு பலன் உண்டு. ரிக்கு வேதம், யஜுர் வேதம், அதர்ம வேதம், எந்த வேதம் அறிஞ்சாலும் உனக்கு ஒரு பயனும் கிடையாது.
பிராமணம், அதர்வனம். ம்.
உன்னை அறிஞ்சால் மட்டுமே உனக்கு பயன். அதனால தான் சொல்றேன், எல்லாத்தையும் மறந்துடுங்க, உங்களை தேடுங்கன்றது. கடவுளை கூட தேடாத. கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அப்பதான் கடவுள் தெரியும். நீ யாருன்னு தெரியாத கடவுளை ஒருபோதும் ஒத்த நாளையும் தெரிஞ்சுக்க முடியாதுன்றது.
ம்.
அதனால எந்த வேதத்தை பற்றினாலும் ஒரு பயணம் கிடையாதும்மா.
ம்.
உன்னை பத்தி படிக்கணும், அதான் உனக்கு பயன். என்கிட்ட ஒரு நண்பர் வந்தார். அவர் கம்யூனிஸ்ட்ல இருந்தவர். அவர் அவரு எல்லா இதையும் படிப்பார். ராத்திரி பகல் படிக்கிறது தான் வேலை அவருக்கு. அவர் இட்டுன்னு வந்தாலும் அவர் இட்டுன்னு வர பயப்படுறாரு. ஏன்னா அவ்வளோ குதர்க்கமான கேள்வி எல்லாம் அவர் கேட்பார்.
ம்.
அவர் பேர் வேலாயுதம். நான் என்கிட்ட அவர் ஒரு மூணு மாசமா அவர் ஏமாத்திங்கிறார். இட்டும் போறேன் இட்டும் போறேன்னா அவரும் மூணு மாசமா இவர்கிட்ட வந்து வந்து போயிடுறாரு. என்கிட்ட அப்புறம் கேட்டார், இது மாதிரி இட்டுன்னு இட்டுன்னு வாப்பான்னு. இல்லை சாமி, அவர் இப்படிலாம் கேட்பார், கேட்கட்டும், எனக்கு தெரிஞ்சா சொல்றேன், இல்லை அவர் எனக்கு சொல்லி கொடுக்கணும் நான் கேட்டுக்கிறேன், இதில் என்னப்பா குறைஞ்சி போக போறோன்னு.
ம்.
நான் சொல்றதால ஒன்றும் உயர போறது இல்லை, இல்லை நான் கேட்கறதால ஒன்றும் தாழ போறதும் இல்லை, நான் நானா தானே இருக்க போறேன், இட்டுன்னு வான்னு.
ம்.
அப்புறம் இட்டுன்னு வந்தார். நான் அப்போ வேலைக்கு போயிட்டு வந்து பேண்ட்லாம் கட்டி போட்டு லுங்கி கட்டினுக்கிறேன். அவர் என்ன நினச்சினார், குருவுக்கு எடுப்பு இது, பெஞ்செல்லாம் எடுத்து போட்டு உட்காருன்னா, அதனால இது குருவுக்கு எடுப்பு போடுறது, பெஞ்செல்லாம் எடுத்து போடுறதுன்ட்டு நான் சரி உட்காந்துக்கிறாரு அவர். அப்புறம் உட்காந்து என்னப்பா விஷயம் சொல்லுப்பானோன்னு, குரு எங்கேயான்னு கேட்குறாரு. இவர் தான் குரு, என்ன என் லுங்கி இங்கேயும் கட்டிங்கிறாரு அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் நான் கேட்டேன், என்னப்பா விஷயம்னு. இல்லை சாமி, நான் எல்லாத்தையும் படித்தேன், நான் இதை படித்தேன் அதை படித்தேன்னு. ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாத்தையும் படித்தேன், உன்னை பற்றி எவ்வளோப்பா படிச்சேன்னு. என்னை பற்றி என்ன, உன்னை பற்றி படிக்காத உலகத்துலலாம் படிச்சு உனக்கு என்ன வரும்னு.
ஆ. ம்.
அன்னைக்கு காலையில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. அவர் தான் புக்கு எழுதின ஒரு சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் புக்கை.
ஓ.
ஏன்னா சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, நான் எல்லாத்தையும் படிச்சுட்டேங்க. படித்தா என்னடா வரும்? சர்ச்சில் போய் பைபிள் படிக்கிறான், என்ன வரும்?
ம்.
கடவுளை பற்றி இருக்கிறத படிச்சுட்டு வருவேன். இந்து கோயிலில் போய் சஷ்டியை படிக்கிற, என்ன வரும் உனக்கு? அதில் இருக்கிற எழுத்தை படிக்கிற. இது படிக்கிறதால ஒன்றும் வராது, உனக்குள்ள தேடுறதால தான் எல்லாம் வரும். அதனால உன்னை தேட தெரிஞ்சுக்க முதல்ல, அதான் உனக்கு சாத்தியம்.
சொல்லுமா.
உபனிஷதம்னா என்ன சுவாமி?
உபநிஷதம்னா இதை இப்போ சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, தீட்சை, உபதேசம், உபநிஷதம், காலட்சேபம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி உபநிஷதம்னா சொல்லி கொடுக்கறது.
ம். ம். ம்.
காலட்சேபம்னா மறைமுகமா சொல்லாம பகிரங்கமா கடவுளை பத்தி பப்ளிக்ல பேசுறது. ஓ தீட்சை உபதேசம் அப்படின்றது இது ரெண்டுமே மறைமுகமா சொல்லி கொடுக்கறது. கடவுளை அறியறதுக்கு அந்த வழியை மறைமுகமா சொல்லி கொடுக்கறது தீட்சை. தீட்சையில பல நயன தீட்சை, நாசி தீட்சை அப்படின்னு பல விதமான தீட்சைகள். அந்த தீட்சைகள் உபதேசங்கள் அந்த மாதிரி மறைமுகமா கொடுக்கறது அது கடவுளை பத்தி. மீதி எல்லாம் வந்து பப்ளிக்கில் கடவுளை பத்தி பேசுறது.
ம்.
சொல்லுமா.
நீங்க யார்கிட்டயாவது தீட்சை வாங்கியிருக்கீங்களா சாமி? உபதேசம் நடந்திருக்குதுங்களா?
இப்போ கூட ஒருத்தர் கேட்டார், உன் குரு யாருன்னு. என் குருவை பற்றி தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற சொல்கிறேன் போறியான்னு கேட்டேன். ஏன்னு சொன்னால் என்னுடைய குருமார்கள் இருந்தாங்க ரெண்டு பேர், ரெண்டு குரு எனக்கு, ரெண்டு பேருமே இல்லை, இறந்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பேசாதவங்க. ஒருத்தர் மௌன குரு, ஒருத்தர் வந்து வார்த்தையே பேச மாட்டார், பேசுவார் அவர். ஆனால் ஆன்மீகத்தை பற்றி யாருக்கிட்டுமே எதையுமே பேச மாட்டார். பொதிகை மலையாருன்னுட்டு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு குருமார்கள்மா. பொதிகை மலையார், திருநெல்வேலிக்காரர். சொல்லுமா.
இது வந்து யாகம் செய்யும்போது குடத்துல வந்து நீர் வச்சு பூஜை பண்றாங்க இல்லைங்களா?
ம் குளத்துல கூட போய் கொ தண்ணி அடிக்கிறாங்களே, எல்லாம் ஒன்று தான்.
அது எதனால சார்? ம். ஆனா பர்டிகுலரா அந்த குடத்துல நிறைய குடத்துல எடுத்துட்டு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
அது இதோ நான் ஆ இதெல்லாம் சாங்கியங்கம்மா, மனசாந்திக்கு பண்ணுறது.
ஆ.
இதெல்லாம் தெய்வத்துக்கு பண்ண முடியாது. நான் கேட்டேன், அமாவாசை வருது, திதி வருது, இங்கே எல்லாம் அப்பா அம்மாவுக்கு ஐயரை வர வச்சு எல்லாம் செய்து நல்லா சாப்பாடு எள்ளு எல்லாம் கலந்து பிண்டம் பிடிச்சி ஏற்று போய் போ வைக்கிறாங்க.
ம்.
அது ஏதோ காக்கா துந்து தண்ணியில் கரைக்கிறாங்க. இது செத்தவங்க ஒரு ஊருக்குள்ளே ஒரு அட்ரஸ் சரியாக தெரியலனா ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியல.
ம்.
செத்தவங்க நான் இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன்னு எதனா அட்ரஸ் அமிச்சேன்னா நம்ம பிண்டம் அமிச்சா போவோம். ஆனால் அது ஒன்று கூட என்ன, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே பசி எடுக்கும் அவங்களுக்கு. டெய்லி நீ மட்டும் சாப்பிட்ற, அவங்களுக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு கொடுங்க. என்ன சாமி இப்படி கேட்குற? பின்ன எப்படியா இதெல்லாம் பப்ளிக்கில் என்ன கேட்காது, இதெல்லாம் மறைமுகமாக கேளு சொல்கிறேன். ஏன்னா இது உனக்கு தொழில். அதே நேரத்தில் இது செய்யணும். ஏன்னா இது செய்யலைன்னா உன்னுடைய வம்சத்துக்கு உன் தாத்தா யாரு, உன் ஆயா யாரு, உன் சன்னதி யாருன்னு தெரியாமல் போயிடும். அதனால இதெல்லாம் அவசியம் செய்யணும்.
ம்.
ஆனா இது செத்தவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொன்னேன் நான். அது மாதிரி இதெல்லாம் இந்த தண்ணி அடிக்கிறது, வேப்பல் அடிக்கிறது, இதெல்லாம் மன சாந்திக்கு பண்ற விஷயம் அது.
ம்.
ஆனா இதனால ஒரு பலனும் கிடையாது. குளத்துல போய் இறங்கின்னு தண்ணியை கையில தப்பு இறங்கிட்டு நல்லா முழுகிட்டு போயேன், அது என்ன சொல்லி சொல்லி தலையில இறச்சிங்கன்னா வந்துருமா ஆகாயத்துல இருந்த?
ம்.
வராது. இல்லை, அதே தண்ணி தான், அதே தண்ணியில் தான் ஊது. அதனால இதெல்லாம் வந்து அவனுடைய திருப்திக்கு பண்றது
அந்த கடல்ல முழுகிட்டு வர்றது மூணு வாட்டி வர்றது எல்லாமே.
எல்லாம். நீ எங்க போய் கடவுள்ல கடல்ல போய் மூழ்கிட்டு வந்து குளிக்காத வீட்டுல இருப்பாங்களா?
ம்.
குளிக்காத இரு. கடவுள்ல கடல்ல முழுகுன, சரி இதோட நான் குளிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிடு.
ம்.
கடல்ல முழுகிட்டு வந்து உடனே குழாயில உப்பு அரிக்குதுன்னு ஊத்திக்கிறீ, அப்புறம் கடல்ல முழுகினா நீங்க ஏட்டில் முழுகினா, இது மனசனுடைய திருப்திக்காக செய்யப்படுறதுமா, இது நிஜத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
சொல்லு.
ஆத்மானந்தம் சாமி.
ஆத்மானம் சாமி.
பேர் செல்வகுமார் சாமி. நான் திருப்பூர்லேருந்து வர்றேன். ஒரு நாலு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுங்கள் சாமி. ம்
ஆன்மீகம்னா என்ன சாமி? ஆன்மீகத்துக்கு இந்த பாதையில் வர்றவங்க எல்லாருமே என்ன நோக்கத்துக்காக ஆன்மீகத்துக்கு மட்டும்தான் வர்றாங்களா, இல்லை என்ன எதிர்பார்ப்பில் வர்றாங்க?
ம்
இப்போ மாதம் பௌர்ணமிக்கு பார்த்தோம்னா ஆயிரம் பேரும் வர்றாங்க, ரெண்டாயிரம் பேரும் வர்றாங்க.
ம்
அவ்வளோ பேருமே ஆன்மீகத்தை நோக்கி தான் வர்றாங்களா, இல்லை என்ன நோக்கத்துக்கு எந்தெந்த ஒரு நாலு வகையாக பிரித்தா கூட எந்தெந்த அடிப்படையில் இங்கே வர்றாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, முதல்ல ஆன்மீகம். ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா தன்னை தான் அறியணும். அதுக்கான ஒரு வழிமுறை தான் அந்த ஆன்மீகத்தில் போகிறதுக்கான அர்த்தம். சாமி கும்பிட்றதெல்லாம் ஆன்மீகமானா அது கிடையாது, புரியுதுங்களா? அப்போ தன்னை நோக்கி திரும்புறது தான் ஆன்மீகம். அதுக்கான பாதையை தேடி வரவங்க தான் ஆன்மீகவாதிகள்.
சரி,
எல்லாரும் ஆன்மீகவாதிகள் இல்லை. பொட்டு வச்சவங்க, பட்டை அடிச்சவங்க, கொட்டை வச்சவங்க, இவங்க எல்லாம் ஆன்மீக. இப்போ நமக்கே சொல்லுவாங்க, சாமி நான் வந்து சிவனடியார் பேசுகிறேன் அப்படின்வாங்க. இப்போ அவர் மட்டுமா சிவனடியார்னா அவர் மட்டும் சிவனடியார் இல்லை, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிருமே சிவனடியார்கள் தான். ஏன்னா படைச்சவன் யார்? அந்த சிவன் தான்.
ஆமாங்க,
அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ, அவன் பட்டை அடிக்கிறானோ இல்லையோ, இந்த உலகத்தில் இருந்து பிறந்த எல்லா உயிருமே சிவனோ பேரை சொல்லி தான் ஆகணும். அதனால் எல்லாருமே சிவனடியார் தான். அப்போ இங்கே வரவங்க எல்லாம் ஆன்மீகவாதியானா அப்படி இல்லை சாமி. எத்தனை பேர் இங்கே ஐயா ஐயா வந்து ஐயா பேசுகிறாரு, ஐயா நல்லா பேசுகிறாரு, நல்ல விஷயங்கள் சொல்கிறாரு, சரி அங்கே போவோம், அங்கே போனால் நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு வரவங்க ஒரு நூறு பேர் வருவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
சரிங்களா? இங்கே என்ன நடக்குது, இங்கே கேள்வி பதில் தொகுப்பு இருக்குது, இங்கே போனால் நான் நிம்மதியாக இருக்கிறேன், அந்த என்னோட கேள்விகள் விடைகள் கிடைக்கிது, எங்கே போனாலும் கிடைக்காத விஷயங்கள் இங்கே சில விஷயங்கள்லாம் கிடைக்கும்போது சரி அந்த ஒரு நாள் அதுக்கு பயன்படுத்தணும்னு அப்படி வரவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் பாடம் மட்டுமே. ஐயா வந்து ஞானத்தை பற்றி பேசியிருக்காரு, அவர் சில பாடங்கள் கொடுக்குறாரு, பாடங்கள் அந்த பாடத்தின் மூலிமா ஞானத்தை அடைய முடியும்னு அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு, அவர் அதை அடைஞ்சிருக்காரு.
கண்டிப்பாக
அப்போ அந்த பாடத்தை நான் கற்றுக்கினா அந்த ஞானத்தை என்னால் அடைய முடியும்னு அதை தெரிஞ்சு அதை உணர்ந்து வந்தவங்களும் இருக்காங்க சாமி. இந்த மாதிரி இவ்வளோ கேட்டகரியும் இங்கே வராங்க. ஆனால் வந்தவங்க அந்த நோக்கத்தோடு நின்னாங்கன்னா அதுக்கான பலனை அனுபவிப்பாங்க, கண்டிப்பாக அனுபவிப்பாங்க.
கண்டிப்பாக
ஆனால் நிற்பாங்களான்றது தான் அவங்க கேள்விக்குரிய. ஏன்னா அவங்க செஞ்ச அந்த அந்த புத்தியானது என்னன்னா எப்பவுமே தடுமாறுறது தடுமாறம் இருக்கக்கூடிய. இன்னைக்கு வந்து இதுதான் உண்மைன்னு சொன்ன அதே புத்தி நாளைக்கு இதையே அப்படியே மாற்றி சொல்லும். தண்ணியை தான் மிகப்படுத்திக்கின்னு எதை உண்மைன்னு சொல்லிச்சு அதே மா ஏற்கு மாறாக செய்யக்கூடிய புத்தியாக மாறும்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி மனுஷங்களும் இந்த கூட்டத்தில் வந்துன்னு போயின்னு தான் இருப்பாங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஆளுகள் உருவாக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ நாம் இங்கே வந்து ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பாறையில் விதைக்கிறேன், எத்தனை முளைச்சி வரும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு.
ஆ சொல்லியிருக்கேன். ஆமாம்.
அப்போ அவர் எதை மனசில் வச்சுன்னு சொல்கிறாருன்னா, இங்கே வரவங்களோட நிலை என்னன்னு அவருக்கு புரிஞ்சிருக்கு.
ம். கண்டிப்பாக.
புரிஞ்சதுனால தான் அவர் அவ்வளோ தெளிவாகவே பதில் சொன்னார்.
ஆமாம்.
நான் குருவே கிடையாது, எனக்கு யாரும் சீடனும் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். எவ்வளோ பேர் ஒரு குருவோட பெருமையை உணர்ந்து அந்த சீடனோட பக்குவத்தில் இருக்கிறாங்கன்னு கேள்விக்குறிதான் சாமி. அப்போ இங்கே வந்தவங்க அவ்வளோ அந்த பக்குவத்தோடு இருந்தாங்கன்னா அவங்க தான் சாமி ஐயாவோட சீடங்க. அது எத்தனை பேர் வர முடியும்? ரொம்ப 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 கம்மி. இப்போ நம்ம கடந்த காலத்திலே நிறைய பேரை பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம் மூணு பேர் நாலு பாடம் வாங்கினவங்களே பத்ம இது பிரம்மஸ்ரீ பட்டம் போட்டுக்கினாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஆனால் இங்கே பாடம் கொடுக்குறவங்கள பிரம்மஸ்ரீன்னு சொல்கிறது கிடையாது.
ஆ ஆமாம்.
பாடம் கொடுக்குறவங்களே சொல்லலை. மூணு பாடம் நாலு பாடம் வாங்கினாலே பிரம்மஸ்ரீ போட்டுக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த பாவனையே மாறுது. தான் எதுக்காக வந்தோம்? ஏற்கனவே நிறைய உதப்பட்டு உதப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்திருக்கோம். அப்போ இங்கே வந்துட்டோம், ஞானத்தை அடையணும் தான் வந்தோம். ஆனால் ஞானத்தை அடைஞ்சாங்களான்னு அடையலைன்றது அவங்களோட செயல் மூலியமாக அங்கே காட்டி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
நான் வந்தது ஒன்று, இப்போ பண்ணின்றது ஒன்றுன்னு அவங்க செயலை நிரூபணமாகுது. புரியுதுங்களா? அப்போது நம்ம இவ்வளோத்தையும் தாண்டி தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு சாமி. இந்த ஆசிரமத்தில் இவ்வளோத்தையும் கடந்து தான் நம்ம போயின்னுக்கிறோம். இது கடந்து போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா நமக்கு துணை யார் இருக்கிறது? ஐயா இருக்கார். ஐயா தான் நம்மளை வழிகாட்டி போயின்னு இருக்கிறார்.
ஆமாம்.
அப்போது இவ்வளோத்தையும் தாண்டி தான் இந்த ஆன்மீகமானது எல்லா தடைகளும் தாண்டி தான் வளர்ந்துட்டு இருக்குது.
சரிங்க சாமி. இப்போ ஐயாவோட எண்ணம் பார்த்தீங்கன்னா, எனக்கு குரு, நான் குருவும் இல்லை, எனக்கு சீடனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம்
அவர் இருந்த உருவமாக இருந்த வரைக்கும் அதை சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆ ஆ
இப்போ அருவமாக இருக்காரு. இனிமேல் இனிமேல் வரக்கூடிய சீடர்களாக யாரோ ஒருத்தர் அவருக்கான சீடர், உண்மையான சீடர் வந்து வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது சாமி, கண்டிப்பாக இருக்குது.
ம்.
இன்னைக்கு இதுலேயே வந்து நம்ம வந்து என்னதான் வடிகட்டினாலும் குறைஞ்சது ஒரு முப்பது பேராக தருவாங்க. ஐயா மனசுக்கு என்ன தோ எப்படி சீடன் ஒருத்தன் எப்படி இருப்பான்னு ஐயா சொன்னாரோ அந்த தகுதியோட இன்ன வரைக்கும் ரொம்ப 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 வடிகட்டினா கூட அந்த ஒரு பொறிக்கத்தை கூட ஒரு முப்பது பேராக தருவாங்க. ஐயா சொன்னா அந்த இலக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி சீடனுக்கான இலக்கணத்தில் நிற்கிற ஆளுங்க அந்த முப்பது பேர்னா தருவாங்க. புரியுதுங்களா? ஆக இன்னைக்கும் இருக்கிறாங்க.
சரிங்க
ஐயாவோட சொல் கேட்டு ஐயா சொல்லுதான் மந்திரம், ஐயா சொல்லுதான் வேதம் அப்படின்னு நிற்கிறவங்க இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க சாமி. அவங்கள நாமளா வெளியே பூச்சி தள்ளனா கூட போக மாட்டாங்க.
சரிங்க சார்.
அவ்வளோ ஒழுக்கத்தோடு இருக்கிற ஆளுங்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறாங்க சாமி. அதில் எந்த விதமான இதுவும் இல்லை, டவுட்டும் எதுவும் தேவையில்லை.
அதில் சந்தேகம் இல்லை.
ஆமாம், சந்தேகமும் இல்லை.
அவர் எந்த அளவுக்கு வந்து இப்போ ஆன்மீகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நிலையை எட்டிட்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் நம்ம குருவை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் கடைசி வரைக்குமே அவர் இருந்த வரைக்கும் அதை வெளிக்காமிச்சிக்கவே இல்லை.
ஆமாம்
ஆனால் இனிமேல் வந்து எந்த அளவுக்கு அவர் உயர்நிலையில் இருந்தார் அப்படிங்கிறத வந்து இருக்கக்கூடிய சீடர்களை தான் கொண்டு போகணும்.
ஆமாம்
இது எந்த அளவுக்கு பிற்காலத்தில் போகும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. உலகம் பூரா இது பரவணுங்கிறது எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்குது. இது எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கான முயற்சிகள் எந்த அளவுக்கு ஆசிரமத்துல இருந்து எப்படி கொண்டு போகலான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
சீடர்களை எல்லாருமே சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயம்தான். பொதுவாக ஆசிரமத்து சார்பில் இது எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு யூகம் பண்ணியிருக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது
இது நம்ம இது வந்து என்னன்னா, இந்த ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தனியாக எதையுமே முடிவு பண்ண போகிறதே இல்லை சாமி. நமக்கு ஐயா வந்து முன்னாலே கோடு போட்டு காட்டிட்டாரு. நீங்கள் அடுத்த இருபது வருஷம் இப்படி இருக்கணும், இப்படி இருந்தீங்கன்னா அடுத்த இந்த நிலை எப்படி மாறும்ன்றது அவர் நமக்கு தீர்க்கமாகவே சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ நம்ம வேலை என்னன்னா, இதை எப்படி வளர்க்கணுன்றது கூட தேவையில்லை.
ஆமாம்,
அவர் சொல்படி நின்னாவே இந்த ஆசிரமம் அவரோட கொள்கைகளை கொண்டு போய் இந்த உலகத்துக்கு போய் கொண்டு போய் சேர்த்துரும். இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்கோம். இனிமேலும் அது தொடர்ந்து போகும் சாமி.
இல்லை அவர் கலையை வளர்க்கணுங்கிறது தானே, அவர் அந்த கலையை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதான் அவரோட ஆசையும் கூட.
ஆமாம் ஆமாம்
அப்படிங்கிறப்ப நாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த முயற்சியோடையும் போகணும், போகிறது மாதிரிக்கும் இருக்கும்.
ஆமாம்
இருந்தால் தான் நாலு பேருக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்குங்கிறது மாதிரி தானே இருக்குது சாமி இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வராட்டி கூடியது ஒரு பாடம் ரெண்டு பாடம் வாங்கிட்டா கூட அந்த பாடத்தை முழுசாக செஞ்சுட்டானா அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துடுது.
ஆமாம்
அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது.
ம்
அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்தாலே போதுமான விஷயம். அவங்க வாழ்க்கையில அஞ்ஞான உலகத்துல வாழ்றதுக்கு அதுவே போதுமான விஷயம். அதை நம்ம வெளியில கொண்டு போய் சேர்க்கறது நம்மளுடைய ஒரு கடமையாக கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு தான் கேட்டேன் அந்த மாதிரி கூட.
அதுதான் சாமி, நம்ம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம எந்த விதமான மூட நம்பிக்கைக்கும் நம்ம இது வரைக்கும் ஐயாவும் கொண்டு போய் கொண்டு போகல, இதுக்கப்புறம் வர நாமளும் அதை பயன்படுத்த போகிறதே இல்லை.
அதான் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக தான்.
இங்கே நாம் என்ன பண்ணோம், மனசில் ஆயிரம் குழப்பங்கள் இருக்கும்.
ம்
எந்த குழப்பத்தில் வந்தாங்களோ மனுஷனோட மனசு எங்கே இருக்குன்னா அவன் அவங்களோட பிரச்சனையில தான் அவன் மனசு இருக்கும்.
கண்டிப்பாக
இதில் எவ்வளோ உண்மை சொன்னாலும் அது யாருக்குமே எடுபடாது. அப்போ அந்த குழப்பத்தை தீர்த்துட்டா எவ்வளோ பெரிய தேராக இருந்தாலும் ஒரு சின்ன கல்லை அந்த தேரை நிப்பாட்டிடும். அந்த மாதிரி மனசில் இருக்கிற கவலையானது என்ன பண்ணும், அவங்கள அங்கேயே கட்டி போட்டு வச்சோம் அந்த கவலைக்குள்ளே.
கண்டிப்பாக
நாம என்ன பண்ணுறோம், அந்த கவலைக்கான சொல்யூஷனை கொடுக்கறதில்ல. இந்த கவலையை நீ தாண்டி போகிறதுக்கான வழியை சொல்லி கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாக
அந்த க அந்த கலையை சொல்லி கொடுத்தாலும் அந்த க அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா கவலையும் தீரும். அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வர்றதுனால தன்னை பற்றியும் உணர்ந்துருவாங்க, தான் குருநாதரை பற்றியும் உணர்ந்துருவாங்க. அவங்க மூலியமாக பல விஷயங்கள் வெளி உலகத்துக்கும் தெரிய தெரிய ஆரம்பிக்கும். அதை நம்ம தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கோம் சாமி.
கண்டிப்பாக.
இனிமேலும் அது தொடர்ந்து நடந்துகிட்ருக்கும்.